ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குடிமியல் பகுதியில் இருக்கக்கூடிய முதலாவது பாடம் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. இப்போது கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு போயிடலாம். பக்கம் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்போதில் கொஸ்டின் ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. சரியா? இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை வந்து முடியாட்சி. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை தனிநபர் ஆட்சி. முன்னாள் சோவியத் யூனியன் டேஷுக்கு எடுத்துக்காட்டு சிறு குழு ஆட்சி. ஆப்ஷன் இ சிறு குழு ஆட்சி. அடுத்ததா பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். Option E Vatican. Abraham Lincoln dash நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். ஆப்ஷன் ஆப்ஷன் ஆ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்ததா குடவோலை முறையை பின்பற்றியவர்கள். ஆப்ஷன் இ சோழர்கள். பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி. ஆப்ஷன் இ பண்டைய ஏதன்ஸ் நகர அரசுகள். எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? ஆப்ஷன் ஆ கிரேக்கம். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள். ஆப்ஷன் ஆ மக்கள். கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? ஆப்ஷன் இ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. ஆப்ஷன் ஆ இந்தியா. அடுத்ததா கூற்று ஏ நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. காரணம் ஆர் மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். இப்போது இதோட ஆன்சர்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஆ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது மற்றும் காரணம் ஆர் வந்து கூற்றை வந்து விளக்குது. அதை தான் இது இதோட கரெக்டான ஆன்சர். அடுத்ததாக பதிமூணாவது கொஸ்டின், கூற்று இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது. காரணம் இந்திய நாடாளுமன்றம் இரு சபைகளை உள்ளடக்கியது. ஆப்ஷன் ஆ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து பதினாலாவது கொஸ்டின், வாக்குரிமையின் பொருள். ஆப்ஷன் இ வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது தான் வாக்குரிமையோட பொருள். அடுத்ததா அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது சமூக சமத்துவம். பதிப்ப ப பதினாறாவது கொஸ்டின், பிரதமரை நியமிப்பவர் அல்லது நியமிப்பது குடியரசுத் தலைவர். ஆப்ஷன் இ குடியரசுத் தலைவர். பதினேழாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுபவர்கள் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் இ ராஜ்யசபைக்கு பன்னிரெண்டு உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுறாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இந்தியாவில் சுதந்திர சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ கோடிட்ட இடத்தை நிரப்புக. இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இரண்டு வகையான மக்களாட்சி, நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சி ஆகும். நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. இந்தியா மறைமுக மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் டேஷ் ஆவார். ஜவஹர்லால் நேரு ஆவார்.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு டேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் ஆவர். அடுத்ததா பொறுத்துக. தனிநபர் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு வடகொரியா. வாக்குரிமை இருக்கிறது பதினெட்டு வயசில். ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் பதினெட்டு ரெண்டாவது கொஷினுக்கு. அடுத்தது சாணக்கியர்னு பார்த்தோன்னா அர்த்த சாஸ்திரம். மத குருமார்கள் ஆட்சி வாட்டிக்கன்ல இருக்குது, அது மத குருமார்கள் ஆட்சி கூட ஆன்சர். ஓகேங்களா? இப்போது பின்வரும் வினாக்களுக்கு குறுகிய விடையளி. ஒரு ஒன்றாவது கொஸ்டின், ஆப்ரஹாம் லிங்கனின் மக்களாட்சிகளுக்கான வரையறையை கூறுக. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பக்கம் எண். இந்த பக்கம் எண் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஆப்ரஹாம் லிங்கனோட ஃபோட்டோ போட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா? மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. இந்த பேராவை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், மக்களாட்சி அரசாங்க அமைப்பினை பற்றி கூறுக. இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பக்கம் இங்கே இருக்கு இல்லையா, ஒரு டயக்ராம் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாகவே அப்படியே எழுதிக்கோங்க. மக்களாட்சி அரசாங்க அமைப்புகள்னு போட்டு ரெண்டு பக்கமும் இந்த ரெண்டு ரெண்டு முறை மக்களாட்சி முறையோட அரசாங்க அமைப்புகள் ரெண்டு முறை இருக்குது. ஒன்று நாடாளுமன்ற அரசாங்க முறை, இன்னொன்று அதிபர் அரசாங்க முறை. இது ரெண்டையும் அப்படியே எழுதிக்கோங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சியினை வேறுபடுத்துக. பக்கம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இங்கே இருக்குது பாருங்கள். மொதல் டயக்ராம் போட்டோம் இல்லையா, அந்த இதுக்கு கீழவே இருக்குது பாருங்கள். நேரடி மக்களாட்சி மறைமுக மக்களாட்சின்னு ரெண்டு பேராகிராஃப் இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டு பேராகிராஃப் இந்த ரெண்டு பேராகிராஃபையும் அப்படியே எழுதிக்கோங்க. சரியா? இதுக்கு முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து எடுத்துக்காட்டோட எழுதி ஆகணும். ஸோ எடுத்துக்காட்டில் அட்லீஸ்ட் ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குன்னா ஒரு ரெண்டாவது எடுத்துக்காட்டு எழுதுங்க. இப்போ நேரடி மக்களாட்சிக்கு பண்டைய கிரேக்க நகர அரசுகள் சுவிட்சர்லாந்து எடுத்துக்காட்டு. மறைமுக மக்களாட்சியில் இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து. இந்த மாதிரி இருக்கிறதுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் இல்லை ரெண்டு ஆப்ஷன் எழுதுனா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சரியா? இப்போ அடுத்ததாக பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளி. மக்களாட்சியில் உள்ள சவால்கள் யாவை? பக்கம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இங்கே இருக்கு பாருங்க. இந்திய மக்களாட்சி எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த பேராகிராஃப் மொத்தமே எழுதி ஆகணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மக்களாட்சி வெற்றிகரமாக செயல்பட தேவையான நிபந்தனைகளை விளக்குக. இரநூத்தி ஐம்பத்தெட்டு அதே பக்கத்தில் முத எழுதின இந்த கொஸ்டினுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா மக்களாட்சி முறையினை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கான நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மூணு பாயிண்ட் இருக்கும். அப்படியே இங்கே போனீங்கன்னா இங்கே ஒரு ஆறு பாயிண்ட் இருக்கும். ஸோ மொத்தம் ஒம்பது பாயிண்ட்டு. இந்த ஒம்பது பாயிண்ட்டில் அட்லீஸ்ட் ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் எழுதிங்கன்னா போதுமானதாக இருக்கும். சரியா? சாரி, இது வந்து பிக் கொஸ்டின் போது ஒம்பது பாயிண்ட் எழுதி ஆகணும். இதையே வந்து சப்போஸ் ஸ்மால் கொஸ்டினில் கேட்குறாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதினாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரியா? அடுத்ததாக இந்தியாவில் மக்களாட்சி பற்றிய உங்களது கருத்து என்ன? பக்கம் எண் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு.
இங்கே இருக்கு பாருங்கள், இந்தியாவில் மக்களாட்சி அப்படின்னு ஒரு பேராகிராஃப் இருக்கு பாருங்கள். இந்த பேராகிராஃப் மொத்தமே எழுதி ஆகணும், பிக் கொஸ்டினில் கேட்குற மாதிரி. சரியா? அவ்வளோதான் இந்த லெசன்ஸோட கொஸ்டின் ஆன்சர்ஸ். இதுக்கப்புறம் வேற ஒரு பாடத்தோட நம்ம சந்திக்கலாம். பாய்.